கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் விலைமதிக்க முடியாத நாமத்தில் உங்கள் அனைவரையும் வாழ்த்தி வரவேற்கிறோம். இந்த 2025வது வருடத்திலே ஒரு சில வேத வசனங்களை முன்னிட்டு நாம் சில பாடங்களை கற்று வருகிறோம். நம்முடைய அனுதின வாழ்க்கையிலே நாம் செயல்படுத்த வேண்டிய விஷயங்களை நாம் பார்ப்பதற்கு, அதை குறித்து தெரிந்து கொள்வதற்கு பிதாவாகிய தேவன் தாமே கிறிஸ்து இயேசுவின் மூலம் வேத வசனங்களை முன்னிட்டு உதவி செய்து வருகிறார். பிதாவாகிய தேவனுக்கு கிறிஸ்துவின் நாமத்தில் அநேகம் துதி ஸ்தோத்திரங்களை ஏறெடுத்துக் கொள்வோம். இந்த New Covenant Doctrine என்கிறதான இந்த யூடியூப் சேனலை தயவு செய்து நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யவும் அன்போடு நாங்கள் உங்களை கேட்டுக்கொள்கிறோம். பல ஆவிக்குரிய செய்திகள், இசைக்கருவிகள் இல்லாத பல பாடல்கள், ஆராய்ச்சி கட்டுரைகள் எல்லாம் இந்த யூடியூப் சேனலில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. பழைய வீடியோக்களை எல்லாம் பார்த்து நீங்கள் பயன்பெறும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இந்த 2025வது வருடத்திலே இந்த நாளிலே நிமிர்ந்து நிற்போம் என்கிறதான தலைப்பிலே நாம் ஒரு சிறு செய்தியை நாம் பகிர்ந்து கொள்வோம். நிமிர்ந்து நிற்போம். இந்த படத்தில் இருக்கக்கூடிய அந்த நபரை நீங்கள் பார்த்தீங்கன்னா, இவர் ஒரு ஆற்றங்கரையில் ஒரு ஆறின் மேலே கட்டப்பட்டிருக்கிற ஒரு பாலம், ஆற்று மேம்பாலம் என்று சொல்வார்களே, அந்த மேம்பாலத்தில் அந்த கட்டை மேலே ஏறி நிற்கிறாரு. அதுவும் அவ்வளவு தைரியமாக இரண்டு கைகளையும் விரித்து கொண்டு நிமிர்ந்து நிற்கிறதை நாம் பார்க்கிறோம். அதாவது சாதாரணமாகவே இந்த நாட்களில் நிமிர்ந்து உட்கார்றதுங்கிறது இன்றைய நாட்களில் வாலிப பிள்ளைகளுக்கு பழக்கம் இல்லாத ஒன்றா இருக்குது. எங்கேயாவது போய் உட்கார்ந்துருக்கிறத நீங்கள் பார்த்தீங்கன்னா, வாலிப பிள்ளைகள் சாஞ்சுக்கிட்டு, கோணிக்கிட்டு, படுத்துக்கிட்டு, கையை காலை விரிச்சுக்கிட்டு அது ஒரு மாதிரி உட்காருவாங்க. அந்த நாட்கள்ல எல்லாம் உட்கார்றதுக்குன்னே டீச்சர்ஸு நமக்கெல்லாம் பாடம் நடத்துவாங்க. நிமிர்ந்து உட்காரும்பாங்க. நடக்கும்போது நிமிர்ந்து உட்காரு, கைகளை வீசி நட, இப்படி தான் நடக்கணும், இப்படி தான் நிற்கணும், இப்படி தான் ஓடணும், இப்படியெல்லாம் நமக்கு கற்றுக் கொடுத்த காலங்கள் போயிருச்சு. இப்போ பிள்ளைங்கள்ட்ட நம்ம எது சொன்னாலும் கேட்கறதில்ல. நிமிர்ந்து நிற்கிற பழக்கம், நிமிர்ந்து உட்காருகிற பழக்கம் இல்லாமல் போய்விட்டது. ஆவிக்குரிய வாழ்க்கையில் நம்முடைய அன்றாடக கனி கொடுக்கிற வாழ்க்கையில் நம்ம நிமிர்ந்து நிற்கக்கூடிய ஒரு பழக்கத்தை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். ஒரு மாமரத்தை எடுத்துக்கொண்டோம் என்றாலும் சரி, ஒரு அரச மரம், ஆலமரம், கனி கொடுக்கிற மரங்கள் எதுவாக இருந்தாலும், ஒரு வாழை மரமாக இருக்கலாம், அது நிமிர்ந்து நிற்கிறதை நாம் பார்க்கிறோம். ஒருவேளை கொடிகள் எல்லாமே அது வளைஞ்சு நெளிஞ்சு போனாலும் அது மேல் நோக்கி தான் வளைஞ்சு நெளிஞ்சு போகும். அதற்கப்புறமாக பக்கவாட்டில் படர்ந்து அது கனி கொடுக்கும். அதனுடைய ஜீன் அமைப்பு பிரகாரம் அது சரியானபடி தன்னுடைய வேலையை செய்கிறது. நிமிர்ந்து நிற்கிற ஒரு வாழ்க்கை நமக்கு வேண்டும். கனி கொடுப்பதற்கு அது மிகவும் அவசியம்.
சில நேரங்களிலே இந்த எலும்பு முறிவு ஏற்பட்டுருச்சு அல்லது இந்த ஜாயிண்ட் வந்து டிஸ்லொகேஷன் ஆயிடுச்சு அப்படிம்பாங்க. எனக்கு கூட அந்த மாதிரிப்பட்ட அனுபவங்கள் இருக்கிறது. அப்போ நாள் முழுக்க ஒரு நாள் சாயந்தரம் 6 மணிக்கு எனக்கு ஒரு அந்த வலது கையில் டிஸ்லொகேஷன் ஆயிடுச்சு, மணிக்கட்டு. அந்த நுடம் கட்டுகிறவர்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த அந்த கட்டு கட்டுற அந்த வைத்தியர் வந்து சாயந்தரத்தில் இல்லை. அப்போ நைட்டு முழுக்க நான் அந்த வலி வேதனையோடு தான் நான் படுத்திருந்தேன். அடுத்த நாள் காலையில் வைத்தியரை போய் தேடி போய் பார்த்து அவர் இழுத்து பிடிச்சி ஒரு கட்டு கட்டினோட தான் அந்த வலி நின்றுச்சு, பிடுங்கி எடுத்துரும். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களை, எலும்பு முறிவு ஏற்பட்டவர்களுக்கு தான் அதனுடைய வலியும் வேதனையும் தெரியும். ஆவிக்குரிய வாழ்க்கையில் பல சந்தர்ப்பங்களில் நம்மில் பல பேர் நம்ம இப்படிப்பட்டதான ஒரு சூழ்நிலையை தாண்டி வந்திருக்கலாம், அல்லது இந்த சூழ்நிலையிலே நாம் இருந்திருக்கலாம். இப்போ கூட பல பேர் இதுவே போதும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு உடைந்து போன எலும்புகளோடு கூட நாம் வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கலாம். ஆனால் எபிரேயர் புஸ்தகம் 12வது அதிகாரம் 12-13 வசனத்தை பார்க்கும் பொழுது, எபிரேயர் 12வது அதிகாரம் 12-13, நெகிழ்ந்த கைகளையும் தளர்ந்த முழங்கால்களையும் நீங்கள் திரும்ப நிமிர்த்தி முடமாயிருக்கிறது பிசகி போகாமல் சொஸ்தமாகும்படிக்கு உங்கள் பாதங்களுக்கு வழிகளை செவ்வைப்படுத்துங்கள். பாதைகளுக்கு நம்ம நடக்கக்கூடிய பாதைகள் இருக்கு இல்லைங்களே, அதையெல்லாம் செவ்வைப்படுத்த வேண்டும் என்று சொல்லி வாசிக்கிறோம். அப்போ நம்முடைய பாதைகள் செவ்வையா இல்லாததுனால கால் தடுக்கி முள்ளு குத்தி பள்ளத்தில் கால் இடறி நம்ம கீழே விழுந்து நம்ம முடமாகி போயிருக்கிறோம். அது திரும்ப மேற்கொண்டு மேற்கொண்டு பிசகி போய் ஒரு அப்நார்மலாக கால் வந்து நேராக இருக்கணும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல வளைஞ்சிருக்கும். என்னென்னு கேட்டிங்கன்னா அந்த எலும்பு வந்து உடஞ்சிருக்கும். அதை எடுத்து கட்டும் பொழுது அந்த வைத்தியர் வந்து சரியாக கட்டாமல் லேசாக கோணல் மாணலாக கட்டிடுவார். அது என்ன ஆயிரும்னா அந்த காலே வளைஞ்சிரும். அது ரொம்ப மோசமான ஒரு அனுபவம் அது. இங்கே நெகிழ்ந்த கைகளையும் தளர்ந்த முழங்கால்களையும் நீங்கள் திரும்ப நிமிர்த்தி என்று சொல்லி வாசிக்கிறோம். திரும்ப நிமிர்த்துங்க. ஏற்கனவே நீங்கள் நிமிர்ந்து தான் இருந்தீர்கள். ஏற்கனவே நீங்கள் நிமிர்ந்து தான் இருந்தீர்கள். ஞானஸ்நானம் எடுத்ததற்கு அப்புறமாக சபையிலே நீங்கள் பக்தி வைராக்கியமே செயல்பட்ட பொழுது, சகோதரத்துவத்திலே சிறந்து விளங்கின பொழுது, தேவனுடைய பாதத்திலே அமர்ந்து நீங்கள் ஜெபிக்கும் பொழுது, சரியானபடி திட்டமிட்டு நீங்கள் செயல்பட்ட பொழுது நீங்கள் நிமிர்ந்து தான் இருந்தீர்கள். ஆனால் ஏதோ ஒரு காலகட்டத்தில் ஏதோ ஒரு காரணத்தினாலே மற்றவருடைய துரு ஆலோசனையினாலே நீங்கள் முடமாகி போய்விட்டீர்கள். அதை அப்படியே விட்டுறாதீங்க. அது பிசகி போய் அது பிற்காலத்தில் ரொம்ப பெரிய ஒரு ஆபத்தான ஒரு காரியத்தை உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் கொண்டு வந்துடும். அதனால நீங்கள் திரும்ப நிமிர்த்துங்கள்.
அப்படி நிமிர்த்திட்டு என்ன பண்ணணுமா? உங்கள் பாதங்களுக்கு நீங்கள் வழிகளை செவ்வைப்படுத்துங்கள். நீங்கள் நடந்து போகிற பாதையில் இருக்கக்கூடிய கல், முள், பள்ளம், இவை மேடுகள், இவையெல்லாம் சமப்படுத்தி அதை நீங்கள் செவ்வைப்படுத்தி அதில் நல்லா நடங்க. அல்லது திரும்ப திரும்ப நீங்கள் விழுந்து விழுந்து எழுந்திருப்பீங்க. திரும்ப திரும்ப உங்களுக்கு பாதங்களுக்கு பிரச்சனை வரும், கால் முடமாகி போயிடும், தளர்ந்து போயிடும். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, நம்ம இந்த 2025வது வருடத்தில் இந்த மாதிரியான ஒரு தீர்மானத்தை நம்ம எடுக்கணும். நம்முடைய வாழ்க்கையில் நம்மளை கீழே விழ தள்ளுகிற ஒரு காரியம் எது? நம்ம மறுபடி மறுபடி விழுந்து போயிடுமே, நம்ம கை காலெல்லாம் முடங்கி போயிடுதே, பிசகி போயிடுதே, இதுக்கு யாரு காரணம்? எதனால நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கை மங்கி போயிருக்குது? எதற்காக நம்முடைய சரீரப்பிரகாரமான ஆசீர்வாதங்கள் நமக்கு வராமல் தடைப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி நம்ம ஆராய்ந்து பார்த்து நம்ம நல்லபடியாக நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் வெற்றி நடை போடுவதற்கு, நாம் பரலோகத்தை அடைவதற்கு என்னென்ன செய்யணுமோ அந்த காரியங்களை நாம் செய்ய வேண்டும். ஏசாயா தீர்க்கதரிசனுடைய புஸ்தகத்தில் 35வது அதிகாரம் முழுக்க நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா தெரியும். அங்கே 35வது அதிகாரம் முழுக்க அங்கே 2வது வசனத்தில் தளர்ந்த கைகளை திடப்படுத்தி தள்ளாடுகிற முழங்கால்களை பலப்படுத்துங்கள் அப்படின்னு சொல்லி வாசிக்கிறோம். தளர்ந்த கைகளை திடப்படுத்தணுமா, தள்ளாடுகிற முழங்கால்களை பலப்படுத்துங்கள். சில பேர் நிற்கும் பொழுதே முழங்கால் தள்ளாடிக்கிட்டு இருக்கும், ஆடிக்கிட்டு இருக்கும். ஆனால் தேவனுடைய ஆசீர்வாதம் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் வந்ததுன்னா, சரியானபடி ஒரு மனிதன் சத்தியத்தில் ஆழமாய் ஊன்ற கட்டப்படுகிறான் என்று சொன்னால், வசனங்களை கேட்டு ஒரு மனிதன் அதன்படியே நடக்கிறான், அதற்கு கீழ்ப்படுகிறான் என்று சொன்னால், அப்பொழுது என்ன நடக்குமா? குருடரின் கண்கள் திறக்கப்படும், செவிடரின் செவிகள் திறவுண்டு போம், முடவன் மானை போல துள்ளி குதிப்பான், ஊமையன் நாவும் கெம்பீரிக்கும். முடவன் மானை போல் குதிப்பான், ஊமையன் நாவும் கெம்பீரிக்கும். வனாந்தரத்திலே தண்ணீர்களும் கடுவெளியிலே ஆறுகளும் பாய்ந்தோடும் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலே சரீரப்பிரகாரமான ஆசீர்வாதங்கள் ஒருவேளை குன்றி போகும் பொழுது, ஆவிக்குரிய வளர்ச்சியிலே நாம் ஒருவேளை தடைக்கற்களை நாம் கடந்து போகும் பொழுது, உண்மையிலே நாம் சிந்திக்க வேண்டிய காரியம், நாம் ஒரு காலத்தில் சத்தியத்தில் நடந்தேன், ஒரு காலத்திலே நான் ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களை பெற்று நன்றாக இருந்தேனே, இப்பொழுது ஏன் இந்த நிலைமை என்று சொல்லி நம்ம உட்கார்ந்து கொஞ்ச நேரம் அலசி பார்க்கணும். நம்ம திரும்பவும் தளர்ந்த கைகளை நம்ம திடப்படுத்தணும், தள்ளாடுகிற முழங்கால்களை பலப்படுத்தணும், நம்ம துள்ளி குதிக்கணும். ஒரு பெரும் பாதையான வழி இருக்கிறது, அது பரிசுத்த வழி எனப்படும். தீட்டுள்ளவன் அதிலே நடந்து வருவதில்லை. அந்த வழியில் நடக்கிறவர்கள் பேதையராயிருந்தாலும் திசை கெட்டு போவதில்லை. அங்கே சிங்கம் இருப்பதில்லை, துஷ்டமிருகம் அங்கே போவதும் இல்லை, அங்கே காணப்படவும் மாட்டாது. மீட்கப்பட்டவர்களே அதில் நடப்பார்கள். மீட்கப்பட்டவர்கள் அதில் நடக்க வேண்டும் என்று சொன்னால் அவர்களுடைய கால்கள் திடமாக இருக்க வேண்டும், அவர்களுடைய கைகள் திடமாக இருக்க வேண்டும். முழங்கால்கள் பலமாக இருக்கணும். அப்போ தான் அதில் நடந்து போக முடியும். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, 10வது வசனத்தில் வாசிக்கிற ஏசாயா 35:10 கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள் திரும்பி ஆனந்த களிப்புடன் பாடி சீயோனுக்கு வருவார்கள். சீயோனுக்கு வரணும்னா அவன் முழங்கால் பலமாக இருக்கணும். ஆனந்த களிப்புடன் பாடி என்று சொல்லி வாசிக்கிறோம். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்கள் எவ்வளவு சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அடைவார்கள். நித்திய மகிழ்ச்சி அவர்கள் தலையின் மேல் இருக்கும். சஞ்சலமும் தவிப்பும் ஓடிப்போம். இதுக்கெல்லாம் மூல காரணம் என்னது? அடிப்படையானது தளர்ந்த கைகளை திடப்படுத்த வேண்டும். தள்ளாடுகிற முழங்கால்களை நாம் பலப்படுத்த வேண்டும். இந்த 2025வது வருடத்தில் நம்ம இந்த ஒரு தீர்மானத்தோடு கூட நம்ம செயல்பட ஆரம்பிக்கணும். போன வருஷம் எந்தெந்த விஷயத்தில் நம்முடைய கைகள் தளர்ந்து போயிருந்தது, எந்தெந்த விஷயங்களில் நம்முடைய முழங்கால்கள் தள்ளாடுச்சு, இதுக்கெல்லாம் யார் காரணம், எது காரணம் அப்படின்லாம் நம்ம அலசி பார்த்து அதையெல்லாம் நம்முடைய பாதையிலிருந்து எடுத்து போட்டுட்டு அந்த பாதைகளை செவ்வைப்படுத்தி நம்ம என்ன பண்ணணும்? வெற்றி நடை போட வேண்டும். ஆனந்த களிப்புடன் பாடி நம்ம சபைக்கு நடந்து செல்ல வேண்டும். நம்முடைய மனம் பதறக்கூடாது. நம்ம தேவனையே சார்ந்து வாழ வேண்டும். ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் நம்ம கீழே தவறி தவறி விழுவோம். ஆனால் மறுபடி மறுபடி நம்ம எந்திரிச்சு நிற்கணும். விழுந்த இடத்துல கடந்துடக்கூடாது. இந்த 2025 வருடத்தில் நம்முடைய மனசு எப்பொழுதும் புத்துணர்ச்சியோடு இருக்கணும். தேவனுடைய கிருபை இந்த நாட்களில் அளவில்லாமல் தேவைப்படுகிறது. எங்கு பார்த்தாலும் இயற்கை பேரழிவுகள், யுத்தங்கள், சண்டை சச்சரவுகள், பொருளாதாரம் ரொம்ப கீழே போய்கிட்டு இருக்குது. இப்போ நம்ம ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய ஒரு நேரம். கிறிஸ்தவர்கள் உபதேசத்தின் அடிப்படையில் எல்லாரும் ஒன்று சேரணும். தேவனுடைய சித்தத்தின்படி புதிய உடன்படிக்கை உபதேசத்தின் அடிப்படையில் நம்ம எல்லாரும் ஒன்று சேர்ந்து தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்றுகிறவர்களாக நாம் வாழ வேண்டும். பலவிதமான உபதேசங்களினாலே நம்முடைய கைகள் தளர்ந்து போயிருக்கிறது. நம்முடைய முழங்கால்கள் தள்ளாடி கொண்டிருக்கிறது. நாம் பரலோகத்துக்கு போய் சேருவோமா என்கிற நம்பிக்கையற்றவர்களாக நாம் இருக்கிறோம். என்றால் நம்மிடத்தில் வசனம் இல்லை, உபதேசம் இல்லை. யாரோ சொன்னாங்க, அது கேட்கறதுக்கு நல்லா இருக்குது, அதை ஃபாலோ பண்ணுறதுக்கு நல்லா இருக்குது, அது கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குது, இதன்படியே தான் நம்ம செஞ்சிட்டோம். ஆனால் தேவனுடைய சித்தம் எங்கே இருக்கிறது என்பதை நாம் ஆராய்ந்து பார்க்க தவறி விடுகிறோம். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, சாக்கு போக்கு சொல்ல இப்பொழுது வேணும்னால் நேரம் கிடைக்கலாம், சாக்கு போக்கு சொல்லிட்டு போய்கிட்டே இருக்கலாம். ஆனால் நம்ம எல்லாருக்கும் அறிவு, ஞானம், புத்தி எல்லாம் இருக்குது, படிக்க தெரியும். நம்ம பரிசுத்த வேதாகமத்தை படிக்கணும். கேட்கிற காரியங்களை நம்ம ஆராய்ந்து பார்க்க வேண்டும். நம்ம ஒரு நாள் கணக்கு கொடுக்க நியாயஸ்தானத்திற்கு முன்பாக நிற்கும் பொழுது அங்கே சமயம் கூட கொடுக்கப்பட மாட்டாது. நியாய தீர்ப்பிற்கு அப்புறமாக நமக்கு தண்டனை அல்லது பரிசு, வெகுமதி, இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று தான் கிடைக்கும். எனவே ஜாக்கிரதையாக இருப்போம். நம்முடைய கால்கள், நம்முடைய கைகள், இந்த ரெண்டையுமே திடப்படுத்துவோம். ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோம். உங்களுடைய பொறுமையான கவனத்துக்கு மிக்க நன்றி. கிறிஸ்துவின் நாமத்தில் தேவனுக்கு சதாகாலம் மகிமை உண்டாவதாக. ஆமென்.